ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 706வது நாமாவளி குஹாம்பா.
ஸரஸ்வதீ ஶாஸ்த்ரமயீ கு³ஹாம்பா குஹ்யரூபிணீ.
அம்பான்னா அம்பாள்னு அர்த்தம், அம்மான்னு அர்த்தம். குகை அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன ஞாபகம் வரும்னா, சிங்கம் வாழுகிற இடத்துக்கு பேர் குகை, அப்படி தானே? அந்த குகையை தான் குகைன்னு சொல். சப்தசாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா குஹூ சம்பரணே அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறைக்கப்பட்ட, ரகசியமாய் வைக்கப்பட்ட அப்படிங்கிறது தான் குஹு அப்படின்னு பேர். மறைத்து வைக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். இப்போ குஹாம்பா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துல என்ன சொல்கிறா அப்படின்னா, பாலில் எப்படி நெய் மறைஞ்சிருக்கோ, இந்த பாலில் நெய் இருக்குது, அது இந்த இடத்துல இந்த பகுதியில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதை உரகுத்தி தயிராக்கி கடைஞ்சி வெண்ணெயாக்கி நெய்யாக்கினால் நெய் ஆனால் மாத்திரம்தான் அது இந்த பால்லேருந்து தான் அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக பால் இல்லாமல் நெய்யை வராதனால இதுலேருந்து அது இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி பாலில் படு நெய்யினன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா, எல்லாருடைய உடம்புக்குள்ளேயும் இருக்கா. உடல் தாங்கிய உயிரினம் அனைத்திலும் உமையம்மை இருக்கிறாள். அதுதான் ரகசியம். உடல் தாங்கிய உயிர்னா என்ன அப்படின்னா, சேத்தனம் அச்சேத்தனம்னு சொல்லுவா. சித்தன அறிவு. உயிரோடு இருக்கிற மரத்துக்கு அறிவு இருக்கு, அது மேல் நோக்கி வளரும், சூரியனை நாடி செல்லும்.
அப்போது அந்த அறிவு இருக்கக்கூடிய ஒரு உயிராக இருக்கட்டும், ரெண்டு அறிவாக இருக்கட்டும், மூன்று அறிவாக இருக்கட்டும், எந்த உடல் தாங்கிய உயிரினத்துக்கு உள்ளேயும் உமையம்மை ஒருத்தி இருக்கிறாள். அந்த உமையம்மை இருக்கிறதுனால மாத்திரம்தான் இந்த உடலை நான் என்று நான் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படி இல்லைன்னா நம்ம உணர்ந்துக்க முடியாது. ஒரு சின்ன குழந்தை இருக்கு, இப்போதான் பிறந்திருக்கு, இன்னைக்கு தான் பிறந்தது அப்படின்னா அது என்ன உணரும்? தாயையும் தகப்பனையும் கூட அது தெளிவாக தன்னுடைய தாய் தகப்பன்னு உணராது. தன்னை தானும் உணராது. நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் உணராது. அப்போது அந்த உணர்வுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பண்பு அந்த குழந்தை மாதிரி அது எப்போ வெளிப்படும்? கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளரும்போது இது அம்மா இது அப்பான்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போது அனைத்துக்குள்ளேயும் அடிப்படையாக இருக்கக்கூடிய பண்பை தான் குகாம்பான்னு சொல்கிறா. எல்லாருடைய உடம்புக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா. அந்த உடம்புக்குள்ளே அம்பாள் எதுவாக இருக்கான்னு நமக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். அசைவாக இருக்கா. அசைகிற வஸ்து. இந்த உடலில் நம்மளை அசைக்கிறது வேற, அசைகிறது வேற. அசையலைன்னா உடம்பு போயிடும். இந்த அசைகிற வஸ்துவாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குகாம்பாள் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் கோயில்கள், இந்த கோயில்களில் ரகசியமான குகைகள் இருந்திருக்கு. அந்த குகைகளுக்குள்ள வழிபாடு பண்ணக்கூடிய அம்பாள், அதுதான் குகாம்பாள்னு பேர். அப்படி குகைக்குள்ளே வழிபாடு பண்ணுறாளா பண்ணியிருக்காளான்னா மதுரை கோயில்லையும் தான் குகை இருக்குது, திருக்கடையூர் கோயில்லையும் தான் குகை இருக்குது. சில கோயில்கள்லாம் குகைன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே போக விட மாட்டா, அது பாதுகாப்பு கருதி என்ன வச்சுருப்பாங்கிறது தெரியாது. ஆனால் அது உள்ள ஒரு அம்பாளை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தா அதுதான் குகாம்பாள், குகைகளை பாதுகாப்பவள். இந்த குகைகளை எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மிகச்சிறந்த செல்வங்களை பாதுகாக்கிறதுக்காகவும், ஆபத்து காலங்களில் மன்னர்கள் பதுங்கி இருக்கிற இடமாகவும், எல்லாரையும் யாருக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய இடமாகவும் இந்த குகைகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அது சரி, அதுக்கும் குகாம்பான்னு பேர் வச்சிருக்கா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஸ்ரீவித்யாவில் படிநிலை இருக்குது, அந்த ஒவ்வொரு படிநிலையாக தான் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுவான். எடுத்தோடனே சோடசாட்சரின்னு யாரும் உபதேசம் பண்ண மாட்டான். கணபதி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சாமி கொடுப்பா. கொடுத்து அதில் ஒரு நடுநிலை படியில் குகாம்பான்னு ஒத்திக்கு பேர். அந்த குகாம்பா எப்போ கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தாயும் சேயுமாய் உள்ள ஒரு வடிவம். அந்த வடிவம் போகசக்தி பக்கத்தில் அம்பாள் பக்கத்துலேயே அம்பாள் மடியிலேயே இருக்கா மாதிரி இருக்கும். சில இடங்களில் அம்பாள் பக்கத்தில் இருக்கா மாதிரி இருக்கும். அந்த அம்பாள் தனியாகவே இருக்கும், சிவனோட சேர்ந்து இருக்காது. அம்பாள் மாத்திரம் தனியாக இருக்கும். ஸ்கந்த மாதான்னு சொல்லுவாள், இல்லைன்னா குகா அம்பான்னு சொல்லுவாள். இந்த அம்பாள் வந்து திருக்கடையூரில் இருக்குது. இந்த குகாம்பாள் அபிராமி பட்டர் அதை கும்பிட்டுருக்கார். குகாம்பாள்னு பேர். ஸ்கந்தர் பக்கத்தில் உட்காந்துருப்பார், அம்பாள் கையை ஊனினா மாதிரி இருப்பாள் ரெண்டு கையில். அந்த அம்பாளுக்கு பேர் குகாம்பாள்னு பேர். அந்த அம்பாள் வந்து நவதுர்க்கையில் ஒரு துர்க்கை. 9 வகையான துர்க்கை இருக்குது. சேர்ந்தும் இருக்கும், பிரிஞ்சும் இருக்கும். பிரிஞ்சிருந்தால் ரெண்டு ரெண்டு கை தனித்தனியாக தியானம்லாம் இருக்கிறதுக்கு. சேர்ந்துருந்தால் 18 கையோடு இருக்கும். அதில் ஒரு துர்க்கை கையில் குழந்தையோடு இருக்கும், முருகனோடு இருக்கும். அந்த துர்க்கைக்கு தான் குகாம்பாள்னு பேர். அந்த துர்க்கையை எது கும்பிட்றா? இப்போ நம்ம அதுக்கு தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ, அந்த குகாம்பாவை திருக்கடையூர்லாம் சாமியாக இருக்குது. அந்த குகாம்பாவை எதுக்கு கும்பிட்றா அப்படின்னா, ஸ்ரீவித்யாவில் ரெண்டு விதமான சம்பிரதாயம் சொல்கிறா lalitha sahasranamam. அந்த சம்பிரதாயத்தில் குலமார்க்கம், கௌள மார்க்கம், சவ்யாச்சாரம், வாமாச்சாரம், சவ்யாபசவ்யம் அப்படின்னு பல ஆச்சார முறைகள் அதில் இருக்குது. அதில் வெளிப்படையாக எந்த விதமான அடையாளத்தையும் தரித்து கொள்ளாமல் ஒரு குங்குமம் வச்சுக்க மாட்டா. ஒரு அதாவது நம்ம சமய சின்னங்களை இட்டுக்கிறோம்ல, ருத்ராட்சம், விபூதி, பஞ்சாட்சரம், அதெல்லாம் சைவத்தினுடைய அடையாளமாக சொல்கிறோம். திருமண்ணு அது மாதிரி வைணவத்துக்கும் அடையாளம் இருக்குது, அம்பாளுக்கும் குங்குமம் இருக்குது. அந்த மாதிரி அம்பாள் கும்பிடுறதுக்கு உண்டான ஒரு ஸ்ரீசக்கரமோ, ஒரு லலிதா பரமேஸ்வரி விக்கிரகமோ, ஒரு குங்குமமோ, இல்லை ஒரு விதமான உடை அலங்காரமோ, எந்த விதமான ஒன்றினாலும் அறிந்து கொள்ள முடியாதவர்களாய் ரகசியமாய் உமையம்மையை வழிபடுகிறவர்களுக்கு குகா சம்பிரதாயம்னே ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அந்த சம்பிரதாயத்தில் இருந்தவர் அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் ஒரு கோயிலில் வேலை செஞ்சார்னு சொல்கிறாளே தவிர, அந்த கோயிலில் வேலை செஞ்சால் கூட அவர் ஒரு அந்த அனுஷ்டானம், அந்த வைதீக முறையில் இருக்கிறது, அதெல்லாம் எந்த சம்பிரதாயத்திலையும் இல்லை அவர் கொஞ்ச காலத்துக்கு. அதனால தான் மக்களால் புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா இவர் வந்து அவரை பற்றி கம்ப்ளைண்ட் போகிறது, அதை விசாரிக்கிறது தான் ராஜாவரம். அப்போது குகாம்பாங்கிறது என்னன்னா, அம்பாளை மாத்திரம் கும்பிடுவா. அதுக்கான எந்த விதமான பூஜை, இப்போ நவாவரண பூஜை பண்ணுறேன், நான் விக்கிரகம் வச்சுருக்கேன், lalitha sahasranamam பாராயணம் பண்ணுறேன், தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணுறேன் அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டா. அப்படியே அமைதியாகவே இருப்பாள். எந்த விதமான புற அடையாளங்களையும் தரிக்க மாட்டாள். அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அந்த சம்பிரதாயத்து கடவுளுக்கு பேர் குகாம்பாள். அது சரி, இந்த குகாம்பால்னு சொல்லி வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலன்?
அப்படின்னு கேட்டால், சில விஷயங்கள் பாருங்க, ஒரு குடும்ப ரகசியம் அடுத்த ஆளுக்கு போகவே கூடாது, அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும். மானாபமானம்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும். சரசரன்னு பக்கத்தாத்துல போய் எங்காத்துல இப்படி நடக்குது அங்காத்துல அப்படி சொன்னோம்னா அது வந்து ஒரு விதமான அவமானம். ஒரு காலத்தில் நம்ம எல்லாத்தையும் வேண்டி நல்ல விஷயங்களையெல்லாம் சொல்லிடுவோம், பின்னாடி அது பரியாசமாகவோ இல்லை கோபமாகவோ வரும்போது அது அடுத்தவாளால் தூஷணம் பண்ணப்படும். அப்படி ஒரு ரகசியங்களை பாதுகாக்கும் அரசர்கள் இந்த தேவதையை வணங்கினார்கள். இந்த குகாம்பால் எந்த இடத்துல இருந்தாலும் அது போலி தோற்றத்தை அடுத்தவர்களுக்கு காண்பிக்கும். ஒரு ஆம்பளை இருக்கா மாதிரி காமிக்கும், ஒரு பொம்பளை நின்றுட்டு இருந்தா. ஒரு தங்கம் இருந்தால் பசுமாடு சாணி போட்டிருக்க மாதிரி காமிக்கும். தங்கம் இருந்ததுன்னா அதை எடுத்து போடுவான் யாராவது. ஆனால் இந்த தேவத்தை அந்த குகையை ஆராய்ச்சி பண்ணாலோ சோதனை பண்ணாலோ உங்களுக்கு அந்த பொருள்லாம் நீங்கள் கண்டுபிடிச்செல்லாம் எடுக்க முடியாது. இந்த குகாம்பால வந்து நீங்கள் பூஜை பண்ணி உபாசனை பண்ணி சித்தி பண்ணிட்டேன்னா அப்படியே வெட்ட வெளியில் அப்படியே ஒரு பொருளை அப்படியே போட்டு வச்சுருந்தா கூட இந்த குகாம்பால் காப்பாற்றி கொடுத்துரும். இதை அரசர்கள் வழிபாடு செய்திருக்கிறார்கள். ரகசியங்களை இதன் மூலம் காத்திருக்கிறார்கள். இந்த தேவதை சொல்லிவிடும். ராணியை யுத்தத்தினால சில பேர்லாம் செதறடிக்கப்படுவா. தோத்து போயிட்டான்னா அவ பாடு பெரும்பாடாக போயிடும். ராஜா இறந்து போயிட்டான்னு அப்போ அவள் தங்கி வாழ்கிற இடம், அவள் திருப்பி தன்னை காப்பாற்றிக்கிறது, திருப்பியும் அதே மன்னனை ஜெயிச்சு அந்த ஸ்தானத்தை பிடிக்கணும் அப்படின்னா மறைஞ்சு வாழணும் அவள்லாம். அப்படி மறைஞ்சு வாழும்போது அவள் வாழறான்னு தெரிஞ்சாலே அந்த ராஜா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி கொண்டுடுவான். அந்த மாதிரி மறைந்து வாழ்வதிலிருந்து காப்பாற்றக்கூடியவளாக அரசர்களால் வழிபடக்கூடிய தெய்வமாக இந்த குகாம்பாள் இருந்திருக்கா. அதை விட நம்ம உலகியல் பயனுக்கு என்ன அப்படின்னா, இந்த குகாம்பாலை வணங்கினா குழந்தை செல்வம் பெருகும், ஆண் வாரிசு உற்பத்தியாகும், பெண் வாரிசு விரும்புகிற வாரிசை அது கொடுக்கும். ஆண்னா ஆண், சில பேர் ஆணை விரும்புகிறா, சில பேர் பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த காலத்தில் ஒரு 10 பொண்ணாக இருக்கும், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், 10 ஆணாக இருக்கும், ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுவா. அந்த மாதிரி விரும்பிய வாரிசு பெற்றுக்கொள்வதற்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சுவாமி, ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய சுவாமி, அதே மாதிரி பாதுகாப்பு தரக்கூடிய சுவாமி. வெளிநாடுகள்லாம் போகிறான்னு வச்சுங்களேன், அவளை சுற்றி இருந்தால் ஒரு பாதுகாப்பு இருந்தால் தேவலான்னு பெத்தவாளுக்கு இருக்கும். அவள்லாம் இந்த குகாம்பாளுங்கிற நம்பலை அம்பாளை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணினோம்னா கண்டிப்பான முறையில் எந்த இடத்துல இருந்தாலும் அவளை அது பாதுகாக்கும். இந்த இடத்துல சௌக்கியமாக இருக்கா அப்படின்னு அவளை பற்றின தகவலை சொல்லக்கூடிய அற்புதமான அம்பாள். வணங்கி பயன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.